ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம அம்மாங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் அண்ட் Battery Stove. இது எப்படி யூஸ் ஆகுது, எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, இது எப்படி நம்ம பை பண்ணுறது, இதோட ப்ரைஸ் எவ்வளோ, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த கேஸ் சிலிண்டரெல்லாம் தூக்கிட்டு போக முடியாத இடத்துலலாம் வீடு இருக்கும் அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த விறகை வச்சு எரிக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ எங்கள் வீடும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வழியெல்லாம் இல்லாதனால நம்ம கேஸ் சிலிண்டரெல்லாம் கொண்டு வர முடியாது. ஃபுல் விறகு வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம சொன்ன அந்த Electric Stove. இதோட ஒர்க்கிங் எப்படி அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இது எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது, இதோட ரேட் எவ்வளோ அப்படிங்கிறத இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துல நம்ம விறகு போடணும். அதுக்கப்புறமா லைட்டாக கொஞ்சம் மண்ணெண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் டீசல் அது எரியறதுக்கு மட்டும். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் ஊற்றிட்டு அதை பற்ற வச்சிடணும். நம்ம இப்போது லைட்டாக கொஞ்சம் விறகு போட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விறகு தான் போடணும். நீங்கள் ரொம்ப பெருசெல்லாம் போடக்கூடாது, ஏன்னா இது குட்டி இதுதான். இந்த மாதிரி சின்ன சின்ன விறகு கொஞ்சம் போட்டு நம்ம மண்ணெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா இதை பற்ற வச்சிடணும். பற்ற வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். நம்ம ஃபேன்லலாம் சுவிட்ச் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இது 3 மோட் இருக்குது. லோ, மீடியம், ஹை அப்படின்னு சொல்லி 3 மோட் இருக்குது. அந்த 3 மோடில் பார்த்தீங்கன்னா காற்று தான் வரும், வேறு எதுவும் இல்லை. அந்த காற்று வச்சு தான் இது எரியும். நார்மலாக இப்போ லைட்டாக எரியறது அந்த காற்று வரனால கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸாக எரியும். அதனால் நமக்கு ஏதாச்சும் சமைக்கும்போது கொஞ்சம் சீக்கிரமாக குக் பண்ணி எடுத்துடலாம். இது இந்த வில்லேஜ் சைடு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தான் விறகு போட்டுடணும், கொஞ்சம் மண்ணெண்ணெயை ஊற்றிடணும், அதுக்கப்புறமா இதை ஆன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இப்போ காற்று வருது. இப்போ நான் இதை பற்ற வச்சு காமிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம மண்ணெண்ணெயை ஊற்றியாச்சு. பற்ற வச்சுக்கிறேன். லைட்டாக தான் ஊற்றிருக்கேன். அது கொஞ்சம் தீ பிடிச்சா மட்டும் போதும். அதுக்கப்புறமா அது நம்ம ஃபேன் ஆன் பண்ணி விட்டால் ஆட்டோமேட்டிக்காக எரிய தொடங்கிடும். இது கொஞ்சம் அந்த கங்கு கிடச்சா போதும். அதுக்கப்புறமா நம்ம ஃபேன் ஆன் பண்ணி விட்டோன்னா அது கொஞ்சம் ஃபோர்ஸாகவே எரிய தொடங்கிடும். அது நம்ம விறகு பார்த்திங்கன்னா நம்ம அடுப்பில் எரிக்கிற மாதிரி ஃபுல்லாக எரியாமலாம் போகாது. இது ஃபுல்லாக எரிஞ்சு பவுட்ரு ஆயிரும். ஓகே, இப்போ நான் அந்த ஃபேன் ஆன் பண்ணுறேன். ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இது ஃபஸ்ட்டு மோடில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப லோவில் இல்லை. 3 மோடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இது பார்த்திங்கன்னா செகண்ட் மோடு, இது பார்த்திங்கன்னா தேர்டு. இது கொஞ்சம் ஹையாக ஃபோர்ஸ் வரும். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்ம வைக்கிற பொருள் பார்த்திங்கன்னா அப்படியே தீஞ்சு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு மோட்லேயே நீங்கள் வச்சா போதும்.
இதில் நம்ம எரிச்சதுக்கப்புறம் இதோட அந்த சாம்பல்லாம் அப்படியே இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அந்த சாம்பல்லாம் பார்த்தீங்கன்னா தூள் தூளாகி இந்த கீழே இருக்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ஆயிரும். நம்ம இங்கே ஒரு லாக்கு மாதிரி இருக்குங்களா, இது அப்படியே கிளாக் வைஸில் திருவுனோன்னா சாம்பல்லாம் கீழே கொட்டிரும். அதுக்கப்புறமா திரும்ப நம்ம லாக் பண்ணிக்கலாம்.
இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு சின்ன ஒரு மோட்ரு கொடுத்துருக்காங்க. அந்த மோட்டரில் ஒரு குட்டி பிளேடு கொடுத்துருக்காங்க. அது சுற்றுறனால தான் காற்று வருது.
அதுக்கப்புறமா ஒரு பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு கண்ட்ரோலர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேன்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, இது 3 மோட் இருக்கிற ஒரு கண்ட்ரோலரும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேனோட ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. இந்த ஃபேன்லேருந்து வர அந்த காற்றை வச்சுட்டு தான் இது எரியுது. இதுதான் இதோட ஒர்க்கிங்கு. பெருசாக எதுவும் இல்லை, சிம்பிளாக தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் யூஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு கேபிளும் வரும் இது கூட. அதை நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். இது சார்ஜ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2 டே யூஸ் பண்ணலாம். கண்டினியூஸாலாம் யூஸ் பண்ண முடியாது. நம்ம யூசஸை பொறுத்து ஒரு 2 டேஸ் யூஸ் பண்ணலாம். அதாவது காலையிலையும் சாயங்காலம் சமைக்கிறவங்களா இருந்தால் ஒரு 2 டேஸ் மேக்ஸிமம் சார்ஜ் நிற்கிது. ஏன்னா நான் இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் யூஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் இதை சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க காண்டாக்ட் நம்பர் நான் தரேன், நீங்களும் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 2200 நான் வாங்கும்போது வாங்கியிருந்தாங்க. ஆனால் இப்போ ரேட்டை தான் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு தெரியலை. நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.